அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நீ பேசாம இருக்கும்போது பேசுறது யாரு? இறைவன்.
இறைவன் பேசுகிறாங்க.
இங்க பிச்சை எடுக்கணும்னா கூட நீ ஊடு ஊடா போய் கேட்கணும். வாய் இருந்தா தான் கேட்க முடியும்.
ஆ.
உலக விஷயத்துக்கு வாய் இருந்தா தான் பொழைப்ப. கடவுள்கிட்ட வாய் இருந்ததுன்னா கா காது மேலே எடுத்து திட்டுவான்.
ம்.
கடவுள்கிட்ட பேசாம இருக்கணும். நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கோயிலுக்கு போறீங்க, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை, என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, ஊடு பாதியில் நிற்கணும் கேட்காதீங்க, வியாபாரம் பண்ணாதீங்க. அங்கே அமைதியாக நில்லுங்க. படைச்சவன் அவன் உங்களுக்கு என்ன தரணும்னு தெரியும் அவனுக்கு, அவன் கொடுப்பான்னு சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி அங்கே போனால் அமைதியாக இருக்கணும். கடவுள்கிட்ட பேசாமல் இருந்தால் அவன் பேசுவான்.
ம்.
இங்கே நீ பேசாமல் இருந்தீங்கன்னா உபயோகம் இல்லாத போயிடுவேன். அதனால தான் சொன்னேன், வாய் இல்லாத புள்ள வாய் இருக்கிற புள்ள தான் பொழைக்கணும். இங்கத்துக்கு அங்கத்துக்கு வாய் இருந்ததுன்னா வாய் தீச்சு அமைச்சிருவான் கடவுள்.
இங்கே
அங்கே ஒரு அவங்க ஒரு மூஞ்சி இருக்குது, அது ஒரு அழகு.
ஆ சரி சரி
இங்கே ஒரு மூஞ்சி இருக்குது, இது ஒரு அழகு. இப்போ இங்கே ஒரு தெய்வம் இருக்குது, இது ஒரு அழகு.
சரி,
இப்போ ஏன் மூஞ்சி இருக்க ஒரு வித்தியாசமான இருக்குன்னு வச்சுங்களேன்.
கோராமையாகுது.
ஆமாம் ஆமாங்கய்யா.
ஆ சொல்லு.
அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ இந்த அழகை காட்டியும் வேற அழகு என்னங்கய்யா?
ஆமாம், இந்த அழகை காட்டுறதுல நிறைய பேர் கணவன் இறக்க போகிறார்.
இல்லைங்க. ஆ. ம்
ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பின்னாடி இறக்க போகிறார்.
ம் ம்
இந்த மூணு இருந்த பொம்பளை கூட அந்த பதினஞ்சு ஆனால் இறக்க போகிறார் தெரியாது.
ம் ம்
ஆனால் தன்னாரியாமையே முகம் ஒரு கலகலப்பு வரும்.
ம் ம்
அது இயற்கை. அதுதான் தாய் தகப்பன் ஒரு இரத்த பந்தம் ஒருத்தனுக்கு.
ம்
அதே மாதிரி மனைவி கணவன் தன் உயிர் பந்தம். தெரியுமா? தெரியுமா? இல்லை, இன்னைக்கு அடிச்சுட்டு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, அப்புறம் தேத்தி போட்டு வேறு வேறு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, இதுதான் முக்கியமா?
ஆ தெரியாது.
அதனால் அந்த உயிர் பந்தம் இருக்கிறதால கணவன் இறக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இவ கோராமையான முகம் உள்ளவளாக இருந்தால் கூட ஒரு கலகலப்பு வந்துடும்.
ம்
அப்போது அகம்ன்றது உயிர், புறம்ன்றது முகம்.
ஆ
அப்போ அகத்தில் நடக்க போகிற விஷயத்த முகத்தில் காட்டுது அது
ஆ.
இல்லையா? அதனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா.
அப்போ இதெல்லாம் அழகு கிடையாது.
நீ வந்து இது அழகா இத போய் போட்ட வேணா பாருப்பா
ஆ ஆ இல்லை, நிறையா பேர் அப்படித்தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழகு அழகா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லுவேன்.
அப்படி சொல்லினப்பா. அப்படிதான் சொ அப் அப்படிதான் நான் சொல்லுவேன்ப்பா.
ஆ
ஒரு அஞ்சு வீடு பொண்ணு இருக்குது ஒரு வீட்டில், ஒரு மாப்பிள்ளை போடுறாரு, ஒரு பொண்ணு பார்க்குறாரு, கட்டிக்கிறாரு.
ம் ம் ம்
அஞ்சு பொண்ணையும் கட்டிக்க முடியுமா அவரு?
இல்லை, முடியாதுங்க.
கட்டிக்க முடியாது, ஒன்றை தான் கட்டிக்க முடியும்.
ஆமாம்.
அப்போ நாலு பொண்ணு நல்லா இல்லை.
ம்
ஆனால் அந்த நாலு பொண்ணு நல்லா இல்லைன்னு இந்த உலகத்தில் யாரும் கட்டிக்காமையா இருக்கிறான்?
ம்
அவனுடைய பார்வைக்கு அவாவா அழகாக இருக்கிறான்.
ஆ ஆமாம்.
இல்லையா? அதனால் அவன் விரும்பி கட்டிக்கிறான். எல்லாரும் எல்லாரையும் கட்டிக்க முடியாது. இப்போ நான் பார்க்குற பொருள் ஒரு பொருள் அழகாக இருக்குது, அது எனக்கு பிடிச்சது.
ம்.
ஆனால் எனக்கு அழகாகிற பொருள் உனக்கு அழகாக இருக்காது, அடுத்த பொருள் அழகாக இருக்கும், அதனால நீ கட்டிக்கிற.
ஆமாம் ஆமாம்.
உலகத்தில் எல்லாமே அழகுதான், எல்லாமே அசிங்கம்தான் இல்லையா?
அப்போ அழகுன்றது வேற,
அழகுன்றது மனம்பா, அழகுன்றது செயல்பா, அதான் அழகு.
மனம். சரி.
முகத்தை வச்சு பார்க்கக்கூடாது.
ஆ அதாங்க ஐயா.
முகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை போய் போயிடும், பாழ போயிடும். உன் பொண்டாட்டி போகும்போது நல்லா ஒரு பண்டல் சம்பாரிச்சுன்னு போனீங்கன்னா அவன் வீட்டுக்காரருக்கு தண்ணி சுடு தண்ணி வச்சு போட்டு வழியிலேயே வாங்க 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 தண்ணி வச்சுக்கிறவங்க குளிங்க முதல்ல உன் சொக்காவை கட்டிடுவா.
ம்.
பத்து பைசா இல்லாத அப்படியே தள்ளாடிக்கின்னு போனேன்னு வச்சு உருட்டு கட்டியும் தொடப்பு கட்டியும் வச்சுக்கின்னு சாத்து சாத்து சாத்துவா. அப்போ உன் பொண்டாட்டி எதுக்கு மரியாதை கொடுத்தா? உனக்கா மரியாதை கொடுத்தா?
பணத்து பணத்துக்கு தாங்க.
நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு மரியாதை கொடுத்தா. அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அங்கே சம்சாரம் மாதிரி சம்சாரங்கமே இல்லைங்கன்னு.
இன்றைக்கி மிக மிக சிறப்பான ஒரு நாள், குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா குருநாதரை ஒவ்வொருத்தருக்கும் குருநாதர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் குரு இல்லாமல் இறைவனை அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இறைவனை அடையிறது யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் குரு வேணும். கண்ணு இருக்கிறதுனால எல்லோரும் கண்ணு தெரியுமானா வாய்ப்பு இல்லை. பகலில் இருக்குது நம்ம கண்ணு தெரியுது. ஒரு இருட்டில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிட்டோம்னா கண்ணு இருந்தோம் அங்கே குருடன மாதிரி தான் தேடி இருக்க வேண்டியதுதான், எங்கே எது இருக்குதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த கண்ணு உலகத்தை பார்க்கறதுக்காக இறைவன் கொடுத்தது, உள்முகமாக பார்க்கறதுக்கு இந்த கண்ணு உதவாது. அப்போது எந்த கண்ணால் இறைவனை பார்க்க முடியும்னா புறக்கண்ணால் பார்க்க முடியாது. திருவள்ளுவர் சொல்லுவார், முகத்தில் இருக்கிறது கண்ணு நினச்சிக்காதுப்பா, அது ரெண்டு புண்ணு. ஏன்னா அது வந்து உலகத்தை காட்டுமே தவிர ஒரு நாளும் நீ யாருன்றதை அந்த கண்ணால் பார்க்கவே முடியாது. அப்போ அப்படியாப்பட்ட கண்ணு முகத்தில் இருந்தாலும் அது ரெண்டுமே புண்ணு தான். அதனால தான் பார்க்கறதெல்லாம் போய் பிடிச்சிங்கன்னு அவசரப்பட்டுனுக்குறோம். மற்ற எல்லா புலன்களை விட கண்ணுக்கு பவர் அதிகம். அப்போ இந்த கண்ணால் நாம் இறைவனை காண முடியாது. அப்போ எந்த கண்ணால் தான் பார்க்கறது அப்படின்னா, அகத்தில் நமக்கு ஒரு கண்ணு இருக்குது. அந்த கண்ணு தான் தான் நான் யாருன்னு காட்டி கொடுக்கும், இறைவன் யாருன்றதும் காட்டி கொடுக்கும். அப்படிப்பட்ட கண்ணை ஒருத்தர் காட்டி கொடுக்காம ஒருத்தரை உணர்த்தாமல் நம்மளால் உணர முடியாது. அவர் தான் குரு. குருன்னு பேர் சொல்லிக்கிறோம்லாம் குரு இல்லை. ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தா கூட இப்போ குருன்னுங்கிறாங்க. ஆனால் குருன்றவங்க அவங்க அவங்களாம் வாத்தியார். ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தாரு, அவ்வளோதான். ஸ்கூலில் பசங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பசங்க இருந்தாலும் ஒரு வாத்தியார் இருப்பார், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பார். ஆனால் அவர் வாத்தியாரை தவிர ஒரு நாளும் குருவாக முடியாது. குருன்னா என்னன்னா, கூனா இருள், குருனா நீக்கிறது. ஒரு இருளை நீக்கி வைக்கிறது தான் குரு. வாத்தியாருக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. எங்கே இருக்குது இருள் அப்படின்னா எல்லாம் என் மனசில் இருக்குது.
வீட்டில் இருக்கிற இருளை நம்ம இப்போ இருட்டாக தான் விளக்கு போட்டோம், இருள் போயிடுச்சு. உள்ளே இருக்கிற இருளை யார் ஓட்டுறது அப்படின்னா, எனக்கு நான் இருளில் தான் இருக்கிறேன், என் மனசில் இருள் இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்லணும். ஒருத்தர் சொல்லி அதை உணர வச்சு அதை நீக்கிறதுக்கான வழியையும் ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாருன்னா அவர் தான் குரு. பணம் சம்பாதிக்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் குருவாகிட முடியாது. அருள் யார் எப்படி அந்த அருளை நம்மளால் சேர்க்க முடியும், அந்த அருள் மூலிமா இறைத்தாளை போய் சேர முடியும்னு யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும்தான் குரு. அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு நாள். ஐயா சொல்லுவாங்க, ஒன்றை பிடித்தோருக்கு உயர் உண்டாம். அந்த ஒன்றை பிடிச்சிட்டா என்ன ஆகணும்னா, அந்த ஒன்றை தவிர வேற உலகம் இல்லைன்ற நிலைக்கு போகணும். அதுதான் ஒன்றை பிடிச்சிக்கிறது அர்த்தம். ஒரு நல்ல வயசு பையன், வாலிப வயசு, அவன் போய் ஒரு பொண்ணை காதல் பண்ணுறான், அதை கூட ஒன்று தான் பிடிக்கிறான். அது வந்து அவனுக்கு முக்தி கொண்டு போய் முக்தி போச்சாது. அது இன்னொரு காதல் வர வரைக்கும் அந்த காதல் நிலையாக நிற்கும். இந்த பொண்ணு வேணான்னு சொல்லி இன்னொரு காதல் போயிட்டா அந்த காதல் உண்மையாக இருக்கும், இந்த காதல் பொய்யா இருக்கும். அந்த மாதிரி நாம் மனசால நம்ம குருநாதர் அவரோட தாள் அப்படின்னு ஒன்றை பிடிச்சதுக்கப்புறம் இந்த உடம்புல உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் நமக்கு தெய்வம், அவர் ஒருத்தர் தான் குரு. வேற யாருக்கும் அந்த மனசில் இடம் இல்லை. அதுதான் ஒன்றை பிடித்தோருக்கு உயர்வு உண்டாம். இங்கே கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதுன்னா வாழ்க்கை ஓடிடும். நம்ம ஒரு ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தில் வாழறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐம்பது வருஷம் வாழ்வோம்னே தெரியல. இப்போ போகிற போக்க பார்த்தா எல்லா வகையிலையும் நம்ம கெட்டு போயிட்டோம். அது கெட்டு போனதுக்கு காரணம் நம்மளோட உணவு முறைகள். அது எல்லாத்தையும் வெளிநாட்டுக்காரன் காலி பண்ணிட்டாங்க. எதெல்லாம் சத்தெல்லாம் அவன் எடுத்துன்னு போயிட்டு அங்கேருந்து நமக்கு மாத்திரையாக கொடுக்குறான். நம்ம தினமும் சாப்பிட்டு இருந்த ஒரு பொருள் தான். மஞ்சள் காமாலை வந்ததுன்னா நம்ம பாட்டியெல்லாம், எனக்கெல்லாம் மஞ்சள் காமாலை வந்திருக்கு. பாட்டி என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் அந்த கீழே நெல்லி அலையை அரைச்சி தயிரில் மோரில் கலந்து கொடுத்துருவாங்க. ரெண்டு நாள் கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு, மஞ்சள் காமாலை இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போய்டும். ஆனால் இப்போ யாரும் அதை பண்ணுறதில்ல. ஏன்னா எந்த பாட்டிக்கும் இப்போ தெரியல. அது அதனால் என்ன ஆகுதுன்னா, இது இவன் என்ன பண்ணுறான், வெளிநாட்டுக்காரன் இதை கொண்டு போய் அவன் அதை மருந்து மாத்திரையாக பவுடர் பண்ணி மாத்திரையாக இங்கே அனுப்புகிறான். அதை நாம் முழுங்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி நமக்குள்ள நல்ல விஷயங்களை வெளியேக்காரன் எடுத்திருக்கிறான். ஆனால் நமக்கிட்ட நல்ல விஷயம் நமக்கே தெரியல. இது உலக வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்கிறோம், ஆன்மீக வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்கிறோம். அப்போ எங்கே தடுமாற்றம் வருதுன்னா, அந்த ஒரு நிலை இதுதான் முடிவு. நான் உள்ளே எப்போ வந்தனோ அந்த முடிவுலேருந்து எந்த காலத்திலும் நான் தடுமாறாமல் அதே உடும்பு பொடி மாதிரி இருந்தால் நம்மக்கிட்ட இருக்கிற நல்லது நம்மக்கிட்டே இருக்கும், கெட்டது மட்டுமே நம்மளை விட்டு வெளியே போகும். அப்போ நாம் அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கணும். ஆமை வரும் ஆள் கண்டு ஐந்தடக்கம் செய்தார் போல் உண்மை உரு கொண்டு ஒடுங்குவதும் எக்காலம். ஆத்மா உட்காந்து சொல்லுங்க.
ஆமை சுதந்திரமாக போயிட்டே இருக்கும். யாராவது வராங்க அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சால் தன்னோட ஐந்து கருவிகளையும் அது உள்ளே வலிச்சுக்கின்னு நான் ஒரு ஓடுன்ற மாதிரி அதை காட்டிக்கும். ஏன்னா அதுக்கு தெரியும், இது நம்ம கால் கையெல்லாம் வெளியே இருந்ததுன்னா அடுத்தவங்களால் நமக்கு ஒரு ஆபத்து வரும்னு தன்னை இழுத்து வச்சுக்கும். ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி இந்த உணர்வு தன்னை காப்பாற்றிக்கணும், மற்றவங்க கிட்டேருந்து எந்த தொந்தரவும் எனக்கு வரக்கூடாதுன்னு அது எப்படி ஒடுங்கிக்கோ, நாமளும் இந்த உலக வாழ்க்கையில் எல்லா செயலும் செய்கிறோம். ஆனாலும் நமக்கு எப்பயுமே ஒரு பாதுகாப்பு உணர்வு வேணும். யார் கூட சேரலாம், எதை பேசலாம், யார்கிட்டேருந்து விலகி நிற்கலாம், எதை நம்ம பேசவே கூடாது. ஏன்னா ஒரு சொல்லு வந்து நல்ல சொல்லாகவும் இருக்கும், எதை விதைச்சாலும் முளைக்குன்ற மாதிரி இந்த மனமானது சொல்லுக்கான இடம். மண்ணில் போட்டால் முளைக்கும், மனசில் எப்படி முளைக்கும் அப்படின்னா அது சொல்லாதான் முளைக்கும். நாம் எதெல்லாம் பேசுகிறோமோ அதெல்லாம் ஒரு ஆலமரம் மாதிரி நமக்கு முன்னாடி வளர்ந்து நிற்கும். இப்போ எப்படி பேசணும் அப்படின்னா தொண்ணூறு ச தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நல்லதை தான் சொல்லணும். நான் கஷ்டத்தில் கூட இருக்கலாம், ஆனால் யாராவது கேட்டாங்கன்னா நான் நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு திரும்ப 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 நான் அந்த நல்ல விஷயங்களே சொல்ல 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 நமக்கு சோதனைன்றது வராது. ஏன்னா எப்பயுமே வந்து மனம் எதையெல்லாம் நினைக்குதோ அதுவாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மனம் ஒன்றுத்துக்கு தான் ஆகாயத்தோட பொருந்தக்கூடிய சக்தி இருக்குது. ஏன்னா அது சூட்சுமம். இந்த கருவி கரணம் கருவியெல்லாம் எதுங்கன்னா உடம்போடு இருக்குது, அது மண் சம்மந்தப்பட்டது, இந்த உடலுக்குள்ளே ஓட்டிகிட்டு இருக்குது. மனம் ஒன்று மட்டும்தான் ஆகாயத்தோட லிங்க் ஆகிருக்குது. அப்போ நாம் இங்கே நல்ல விஷயங்களை போட போட அந்த பிரபஞ்சத்துக்கும் அது எதிரொலிக்கும். ஏன்னா மனசால் அதை கடத்தி கொண்டு போக முடியும். நான் எதை நினைக்கிறேனோ அதை இந்த பிரபஞ்சம் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு மனசால் இருக்குது. அப்போ அந்த மனசை நம்ம கரெக்டாக கையாண்டோம்னா, அதில் என்ன போடணுமோ அதை போட்டோம்னா, ஒரு குழந்தை இருக்குது, நான் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் அது கொடுக்க மாட்டேன். அது குழந்தையா இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, அம்மா ஆயிரம் சாப்பிடுவாங்க, ஆனால் குழந்தைக்கு என்ன ஜீரணிக்குதோ அந்த பொருளை பார்த்து பார்த்து கொடுக்குற மாதிரி நானும் ஒரு குழந்தை தான். என் மனசை அப்படி கெடுக்காமல் நான் பார்த்துக்கினேன். இதுக்குள்ளே எதை போடணுமோ அதை வரைக்கும் போட்டுட்டு எது வேண்டாமோ அதை விலக்கி வச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கணும்னா நாம் ஒன்று சொல்லி புரிஞ்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஓமானம் பெரியவங்க என்ன சொல்லிக்கிறான்னா, ஆமை பார்த்துக்குப்பா, அது எப்படி தன்னுக்கிட்ட எதிர்கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்குதோ அந்த மாதிரி இந்த உலகத்துக்கிட்டேருந்து உன்னை காப்பாற்றிக்கோ. எல்லா செயலும் செய்யணும், எங்கேயும் நீ விலகி ஓட்ட முடியாது. ஏன்னா எங்கே துறவி கிடையாது, துறவி போகக்கூடிய இடமும் இப்போ எங்கேயும் இல்லை. முன்னெல்லாம் சதுரகிரி வெள்ளியங்கிரி எல்லாம் ஆளுங்க நடமாட்டம் இல்லாத ஒரு இடமா இருந்தது. இப்போ மாதம் ஃபுல்லாக போயின்னுக்குறாங்க. அப்போ காடு மலையிலேருந்து எதுவுமே துறவிகள் வாழக்கூடிய தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே வருது. அதனால தான் போகும்போதே வழியிலே செக் போஸ்ட் ஒன்று வச்சு பாட்டில் எடுத்துன்னு போகக்கூடாது, பிளாஸ்டிக் பொருள் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு மேலே மலையை ரணகலமாக்கிட்டாங்க. அப்போது நாளாக நாளாக கெட்டு போயினே இருக்குது. அப்போ நம்ம மலையில் போயோ காடு வழியில் போயோ ஞானத்தை அடைய முடியாது. இருந்த இடத்துல இருந்து எல்லாருக்குமான வாய்ப்புகள் இருக்குது.
அந்த உண்மையை புரிஞ்சு நாம் நம்மளை ஒரு வேலி மாதிரி போட்டு வச்சுக்கணும். எது வரைக்கும் அப்படின்னா, ஒரு செடிக்கு தான் வேலி தேவை, மரத்துக்கு வேலி தேவையில்லை. அது அது தன்னால் கா அது பாதுகாக்க தெரியும். அதை தீங்குன்னு எதுவுமே வெளியேந்து வராது. அப்போ நாம் ஆரம்ப நிலையில் ஒரு பாதுகாப்பு இருக்கணும் எப்போவுமே. இதை தான் செய்ய போகிறேன், இதை தான் செய்வேன், இதை தான் பேச போகிறேன், இதை மட்டும்தான் பேசுவேன்னு ஒரு வரைமுறைக்குள்ளே நம்ம வாழ்க்கையை தீர்மானிச்சுட்டு வாழ்ந்தோம்னு சொன்னால் வெளியே இருந்து எந்த தொந்தரவுகளும் பெரும்பாலும் உள்ளே வராது. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நாம் எங்கே இருந்தாலும் யாரோட தொந்தரவும் நம்மளை எதுவுமே பண்ணாது. இப்போ ஆரம்ப கட்டத்தில் இதெல்லாம் தேவை. மனசை எக்காரணத்துக்கு ஒன்றும் அலைபாய விடாதீங்க. ஏன்னா அலைபாயறது மனசோட இயல்பு. மனம் ஒரு காற்று மாதிரி, நில்லுன்னு சொன்னால் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட நில்லுன்னு சொன்னால் நிற்க முடியாத அந்த மனசு நின்னால் மட்டும்தான் நமக்கு மோட்சம். அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தினமும் அதுக்கிட்ட போய் சண்டை போடலாமான்னா சண்டை போட்டால் விடிவு கிடைக்காது. ஆனால் உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கணும். மனம்னா அப்படி தான் பார்ப்போம். பக்கத்து வீட்டுக்காரன் மோசமானவன் தான், அவன் குணம் அப்படிதான்னா எனக்கு எந்த தொந்தரவுமே இல்லை. அவன் ஏன் இவ்வளோ மோசமாகறான்னா போது வஞ்சி போனவன்னா எனக்கு அவன் முகம்தான் ஞாபகம் வரும். அப்போ குற்றங்கள் வந்து இயல்பு. அதை நம்ம பெருசுப்படுத்தாமல் இருந்தால் நாம் தப்பிச்சுக்கிறலாம். ஒவ்வொரு குற்றத்தையும் ஒரு அணுவாக இருக்கிற ஒரு குற்றத்தை பெருசாக பார்த்தோம்னா நமக்கு முடிவுன்றது இல்லை. அப்போ விலக்கி வைக்க வேண்டியதை போகிற போக்கில் சில விஷயங்கள் சரி பண்ணிட்டியா போ அப்படின்னு சில விஷயங்களை தள்ளிட்டு போயிட்டே கடந்து போக தெரிஞ்சுக்கணும். கடந்து போனால் காலம் ஒரு நாள் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றும். எல்லாத்தையும் வழியில் இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கணும்னா, ஏற்கனவே நிறைய லோடு வச்சுருந்தா நடக்க முடியாமல் நடந்து போகிறோம். இன்னும் பார்க்குறதெல்லாம் வாரி பாக்கெட்டில் போட்டோம்னா போக இடம் இருக்காது.